வணக்கம் நண்பர்களே. விற்காத நிலம், வீடு, கடை எப்படி அனைத்தும் விற்கிறது, அது எதுவாக இருந்தாலும் சரி எப்படி விற்கிறது? இதற்கு வந்து மண் சொப்பு ஒரு நாலு வாங்கிக்கோங்க. பிறகு குடியோட்டி சித்திர மூலம் இந்த இரண்டு மூலிகையோட வேரும் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த கலசத்தில் போடுங்க. நாலு கலசத்துலையும் போட்டுருங்க. பிறகு ஒரு செப்பு தகட்டில் உச்சாடன சக்கரம் வரைந்து அந்த சக்கரத்தின் கீழே இன்னார் நிலம் உச்சாடனம் உச்சாடனம் சொல்லி எழுதிடுங்க. அவங்க பேரை போட்டு நிலம் உச்சாடனம் உச்சாடனம் சொல்லி எழுதிடுங்க. அந்த தகட்டுக்கு சுடலைக்கரு கண்டிப்பாக தடவணும். சுடலைக்கரு இல்லைன்னா கருமை தடவணும். ஏதோ ஒரு மை கண்டிப்பாக தடவணும். தடவி அது வந்து அந்த கலசத்துக்குள்ளே போட்டுருங்க. இது மாதிரி நாலு செப்பு தகடு எழுதுங்க. நாலு கலசத்துல நீங்கள் போட்டுருங்க. போட்டு பிறகு நூலால் நல்லா சுற்றுங்க. நல்லா சுற்றிட்டு மேற்கு முகமாக நீங்கள் அமர்ந்து ஒரு கோழி பலி தந்து உச்சாடன மந்திரத்தை ஆயிரத்தி எண்ணூறு ஜபித்து பூஜையை முடிச்சிடுங்க. பிறகு அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நாலு மூலையிலையும் நீங்கள் புதைச்சி வச்சிட்டிங்கன்னா சரியாக முப்பது நாளைக்குள்ளாரவே அந்த நிலம் விற்றுடும். இது வந்து நூறு சதவீதம் வெற்றியாகும், ஒருபோதும் பொய்யாகாது. கண்டிப்பாக சுடலைக்கரு, கருமை ரெண்டில் ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு தேவை. மாந்திரீகத்தில் வந்து உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல நல்ல வீடியோவை நான் போடுறேன். நன்றிங்க.